இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 609. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 393 805. 4/2/2025 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 314 235. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக ஏஐ கால்குலேஷனோடைய guessing உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தாங்க எடுத்து கொடுக்குறோம். அதை பல ட்ரிப் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாவது ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing, சரிங்களா, மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதத்துக்கு, அதாவது ஜனவரி மாதத்துக்கு, சரிங்களா, ஜனவரி மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11 வின்னிங் கொடுத்துருக்கோம். 2 டைரக்ட் ஹிட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 2 டைரக்ட் ஹிட் கொடுத்துருக்குங்க. அது இல்லாமல் டெய்லியுமே 2D winning நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2D winning நம்ம கொடுத்துட்ருக்குங்க. ஸோ அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப். சரிங்களா? அது எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இப்போ இன்றைக்கி 5ஆம் தேதிங்க. ஸோ இன்னையிலேருந்து பிப்ரவரி மந்த் குரூப் தான் இருக்கும். எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூங்க. நேற்று வந்ததுக்கு என்ன 235க்கு எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? சிங்கிள் போர்ட்லேயே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் 5 2. சரிங்களா? 2 5 அந்த பேருங்க நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 235க்கு அந்த 2 5 பேர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் நம்ம அதை கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? ஸோ 3D நம்பர்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னாலும் நமக்கு 2 3 பேர் இருக்கும். சரிங்களா? 2 3 பேர் இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2 3 பேர் இருக்கும். சரிங்களா? 238. சரிங்களா? 235க்கு 238, 245. சரிங்களா? ஃபஸ்ட்டு டாப் மோஸ்ட் நம்பர்லேயே நம்ம அதெல்லாம் எடுத்து கொடுத்துருப்போங்க. அது மட்டும் இல்லாமல் 205 பாருங்க இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? 205 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 285யும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நிறைய நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நிறைய நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க போயிடுச்சு. சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இன்றைக்கி சிங்கிள் போர்டு பார்த்துடலாங்க. சரிங்களா? இன்றைக்கி சிங்கிள் போர்டு பார்க்கலாம். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 7 1 3 0, பி போர்டில் 4 5 8 9, சி போர்டில் 7 4 8 5ங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க, ஒரு 7ஆம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் இருக்கும். சரிங்களா? மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 5ஆம் நம்பர் இருக்கும், ஒரு 8ஆம் நம்பர் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து மினிமம் 2 நம்பர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக கெஸ்ஸிங்கில் அமைஞ்சிருக்கு. எடுத்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் ஏற்கனவே சொன்ன மாதிரி 7ஆம் நம்பர். சரிங்களா? அதே இங்கே கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, 7ஆம் நம்பர், அடுத்தது 8ஆம் நம்பர், அடுத்தது 5ஆம் நம்பர். இது மூணுமே நம்ம டபுள்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக அது 3ல் 2 நம்பர் மினிமம் வருங்க. அதனால் அதை மிக்ஸ் பண்ண மாதிரி நம்பர் 7 8 7 5. சரிங்களா? இப்படி தாங்க ஆல் போர்டு நம்ம எடுத்து விளையாடணும். சரிங்களா? 7 4 7 2ங்க. அதேமாதிரி 7 0 5க்கு சப்போர்ட் எடுத்திருக்கோம். 2 0 2 9 3 2 6 7ங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் போணுச்சுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு வெற்றி வரத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அடுத்து நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. சரிங்களா? லைக் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாங்க. நம்மளோட கெஸ்ஸிங்கை பார்க்குறீங்க, எடுத்து பயன்படுத்துகிறீங்க, அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்களேன். ஏன் இதை நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளோட இது பார்த்தீங்க அப்படின்னா 5000 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 1000 பேர். நம்ம வீடியோ போடலைங்க, கொஞ்சம் உடம்பு முடியாததுனால ஒர்க்கில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடாமல் விட்டுட்டோம். ஸோ அடுத்தது இப்போ உடம்பு முடியலைங்க. சரிங்களா? உடம்பு முடியாதனால தான் நான் ஆப்ரேஷன் அது இதுன்னு பண்ணிவிட்டு நம்மளால் ஒரு 1 மந்த் வீடியோ போட முடியலைங்க. ஸோ அதனால் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் ஒரு லைக் மூலிமா தெரிவிங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? இந்த ஹெல்ப்பை கொஞ்சம் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நீங்கள் பண்ணுற இந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். ஸோ நாங்கள் என்ன என்கரேஜ் ஆகிட்டோம் அப்படின்னாவே இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? அதுக்காக நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான், சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி செஞ்சுக்க. என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம பல டைம் சொல்லிட்டோங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு மாதத்துக்கு மினிமம் 10 வின்னிங்லேருந்து 15 வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். டெய்லி 2D winning எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதம் எம்சி guessing குரூப் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் அதையும் பயன்படுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க, சரிங்களா? இப்போ நம்மளோட ஆல்போர்ட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஆல்போர்ட் பார்த்தீங்கன்னா 7 8ங்க, சரிங்களா? 7 8 போகிறோம். சப்போர்ட்டுக்கு 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே 5ஆம் நம்பர் நம்ம சிங்கிள் போர்டு ஆல் போர்டில் சொல்லியிருக்கோம். 5 0 என்னென்னு தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பாருங்கள், தெளிவாக நம்ம புரிகிற மாதிரி விளக்கம் கொடுத்துருப்போங்க, சரிங்களா? இப்போ ஏபிசி நம்பர் 60 நம்பர்ஸ் பார்த்தலாம். ஸோ 926 075, சரிங்களா? 675. ஸோ எல்லாமே முக்கியமான நம்பர் தாங்க, இதில் தாங்க எடுத்து எழுதியிருக்கோம், சரிங்களா? 807 259 568ங்க. அதேமாதிரி 201 536. இந்த 201 மேலே கண்ணு வச்சுக்கோங்க உள் நம்பர், ஏன்னா இது ஒரு ஃபாலோயிங் நம்பர், உள்ளார வரும்பொழுது நம்ம யோசிக்கணும், சரிங்களா? 932. அதேமாதிரி 725. ஸோ நம்ம இந்த பண்ண இந்த 4 நம்பரும் அதிகப்படியான கணக்கில் நமக்கு வந்திருக்கு, சரிங்களா? 327, சரிங்களா? அடுத்த ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னாலும், அடுத்த செட் ஆஃப் ஃபார்முலா இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 5 470ங்க, சரிங்களா? கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. 370 ஏன்னா ரொம்ப முக்கியமான நம்பர். இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா தான் அதை ஏன் நம்ம முக்கியம்னு சொல்கிறோன்னு உங்களுக்கு தெரியுங்க. 47 558, சரிங்களா? 558ங்க, 569. அதேமாதிரி 5 541 578, 8 0 60 0 35ங்க. ஸோ இந்த மாதிரி தான் அதிகப்படியான கணக்கில் அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்த ஃபார்முலா இருக்கக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 804ங்க, சரிங்களா? 804 அதை ரெண்டு இடத்துல நான் எழுதியிருக்கேன், சரிங்களா? ஏன்னா 569 நான் இங்கேயும் கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? இங்கேயும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த நம்பருக்கு, சரிங்களா? இந்த 569க்கு இங்கே ஒரு நம்பர் நான் எழுதுறேங்க, சரிங்களா? என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 8 7 7, அப்படி இல்லைன்னா 8 7 8ங்க, சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 8 8 பேர் நிறைய அடிச்சிட்டாங்க. ஸோ அப்போ இந்த பேருக்கு போங்க, சரிங்களா? ரெண்டு ட்ரிப் எழுதுன்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? 804 569, 804 உள் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன். அங்கே 201 எப்படி சொன்னோன்னா அந்த மாதிரி. அதேமாதிரி 4 178 678ங்க. 6 6 5 6 6 1 6 6 பேரில் கொடுத்துருக்கேன். ஒரு பேர் எடுத்து பயன்படுத்துங்க. 354 495 515 273ங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ABC full winning, daily 2D winning கொடுக்குறோம். கடந்த ஜனவரி மாதம் 11 வின்னிங், அதில் 2 2D 2 directed நம்ம கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.